Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு ஒன்றும் ஸ்பெஷலாலாம் எதுவும் இல்லை. காலைல கொஞ்சம் நான்வெஜ் செஞ்சேன். அப்புறம் தனிஷ்க்கு வந்து அபாக்கஸ் கிளாஸ் இருந்தது, அதுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் கொஞ்சம் கடைக்கு போக வேண்டியது இருந்தது, அதுக்கு போயிட்டு இருந்தோம். அப்புறம் கிளீனிங் வேலை அப்படியே இருந்தால் சாயங்காலம் ஆயாச்சு. ஆஹ் இனிமே அவனுக்கு நாளைக்கு வந்துட்டு ஸ்லிப் டெஸ்ட் இருக்கு, அதுக்கு மட்டும் படிக்க வைக்கணும். அது ஒன்று தான் இருக்கு, மித்த மாதிரி எந்த வேலையும் இல்லை. சரி, இந்த டே அப்படியே போயிடுச்சு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்பதான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்த அந்த டைம்ல வந்துட்டு இந்த ரெசிபி நான் வந்து போட்டிருந்திருப்பேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த ரெசிபி, சரியா? அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு வந்துட்டு நான் vlogல சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி தலவான் படம் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பேன் நைட்டு. அப்புறம் அந்த மூவி எதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது சோனி லைவ்ல இருந்தது. சோனி லைவ் நம்மகிட்டே இல்லை. அந்த உடனே சரி வேற ஏதாவது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தேன். அத்தை கிட்ட சொல்லும்போது அவங்க டவுன்லோட் பண்ணி எனக்கு அமுச்சு விட்டாங்க. அது ரொம்ப லேட் ஆயிட்டு இருந்ததா, அவ்வளோ பொறுமை இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது மங்களவாரம்னு சொல்லிட்டு ஒரு படம் நான் ஊர்ல இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னமோ பார்த்துருந்தேன் ஜியோ ஹாட் ஸ்டார்ல. அப்புறம் வந்துட்டு பார்க்கும்போது சரி இதையே பார்த்துடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்தா என்னதாண்டா சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரியே இருந்தது எனக்கு. ரொம்ப நேரமா வந்துட்டு படம் அப்படியே ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும், கொஞ்சம் த்ரில்லிங்கா அப்படியே போயிட்டே இருக்கும். எண்டுல தான் நமக்கு வந்துட்டு எல்லாமே புரியும், ஓ இதுக்குதான் இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி எண்டுல தான் நமக்கு வந்துட்டு புரியவே செய்யும் படம். உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது, சரி என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை வெறுத்து இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பாருங்க, கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். பெரிய படம், தெலுங்கு மூவி, ஆனா தமிழ்ல இருக்கு ஜியோ ஹாட் ஸ்டார்ல. ஓகே, ஒன் டைம் பார்க்கலாம் அந்த மாதிரி. ஆனா புதுசு புதுசா நோயெல்லாம் சொல்றாங்க, உண்மையிலே இந்த மாதிரி நோயெல்லாம் இருக்கா, இவங்க தான் வந்து கிரியேட் பண்றாங்களா நமக்கே தெரியல. அந்த மாதிரி புதுசா இதுல ஒரு விஷயத்த வேற சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த படத்தோட தம்ப்நெயில் பார்க்கும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாராகி அம்மன் சம்பந்தப்பட்ட ஒரு படம் ஒன்று வந்திருந்தது தெரியுமா? செம சூப்பரா இருக்கும், நிறைய பேர் பார்த்துருந்துருப்பீங்க. ஆஹ் நிறைய பாட்டெல்லாம் கூட வந்துட்டு அதுல நல்லா இருக்கும், பேரை மறந்துட்டேன்னா. ஆஹ் அந்த மாதிரி ஒரு தம்ப்நெயில் தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஏதோ கதை தான் போல அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்தேன். பட் பார்த்தா இது டோட்டலா வேற மாதிரி இருந்தது. ஓகே, ஒன் டைம் பார்க்கலாம். மேக்ஸிமம் டைம் எனக்கு வந்துட்டு போர் அடிச்சுது அப்படின்னா அனுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது நல்ல மூவி இருக்கா சொல்லு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி இல்லையா அடுக்குன கபோர்டை திருப்பி அடுக்குவேன், எல்லாத்தையும் உட்காந்து திருப்பி தொடச்சிட்டு இருப்பேன். அப்படி இல்லையா கிச்சனுக்குள்ள போய் எதையாவது உருட்டிட்டு கிடப்பேன் சமைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு பொழுது போகலைன்னா இதை தான் நான் பண்ணிட்டு இருப்பேன். நீங்க பொழுது போகலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மூவி பார்க்குற பழக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ரொம்ப முன்னாடில இருந்தே இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, நைன்டிஸ் கிட்ஸுக்கு மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. பட் எனக்கு அணுக்கெல்லாம் கூட உண்டு. ஏன் அப்படின்னா நாங்கள் வீட்டில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கேயும் பெருசாக வந்துட்டு கூட்டெல்லாம் போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே ஒரு அடைபட்ட கிளி மாதிரியே இருப்போம். அப்போ இந்த K T V, Raj T V, Mega T V, ஒரு டிவி விடுறது கிடையாது, விஜய் டிவி, இதுல போட அத்தனை படத்தையும் வந்துட்டு பாக்குறது. இந்த ஹாலிவுட் மூவிஸ் எல்லாம் ஒண்ணு கூட விடாம எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஆஹ் அத்தா வந்து கேட்பாங்க, என்னம்மா எல்லா மூவியும் நீ பாத்துட்டியாவா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆஹ் நான் இது முன்னாடி பார்த்துட்டேனே, இது முன்னாடி பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லுவேன் ஏதாவது படம் கேட்டாங்கன்னா. ஸோ அந்த வகையில ஏன்னா எங்கேயுமே போக மாட்டோம்ல, அப்போ அந்த லீவ் டைம்லலாம் போர் அடிக்கும் போது ஃபுல்லா வந்துட்டு மூவிஸ் பாக்குறது.
ஒன்லி அம்மா வீட்டில் இருப்போம், அப்படி இல்லைன்னா மாமா வீட்டில் இருப்போம். மாமா வீட்டில் இருந்தால் லோக்கல் சேனல் உண்டாங்க. லோக்கல் சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் படம்லாம் போடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து மூவி பார்த்த நாட்கள்லாம் நிறைய உண்டு. விடிய விடிய படம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கோவில் திருவிழாலாம் லாஸ்ட் டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மூணு படம் அந்த மாதிரி கோவில்லையே வந்துட்டு போடுவாங்க கிரவுண்டில். செம்மையாக இருக்கும் அந்த டேஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி தான் படம் பார்த்து பழகுனது. அதனால இப்போ போர் அடிச்சதா சரி ஏதாவது ஒரு மூவி பார்க்கலாம். அந்த ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஞாபகம் வராது, அந்த மூவிக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். அது ஒரு நல்ல ஃபீல். அதனால தான் அப்படியே மூவி பார்க்கறது. ஏன்னா லாஸ்ட் டைம் கூட ஒருத்தங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நிறைய மூவி வந்து சஜஸ்ட் பண்றீங்க அப்படின்ட்டு. போர் அடிக்கிற டைம்ல பாருங்க, வேலை வெட்டியை விட்டு மூவி எல்லாம் பார்க்காதீங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா மூவி பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பாருங்க. நான் வந்துட்டு மூவி பார்ப்பேன், சரி இந்த மூவி நல்லா இருந்து அந்த மாதிரி சஜஸ்ட் பண்றேன், அவ்வளவுதான். சரியா? சரி வாங்க அப்படியே நம்ம கிச்சனுக்கு போயிடலாம்.
இது வந்து நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. நேற்றுக்கு ஆக்சுவலாக மாம்பழம் வச்சு ஒரு ரெசிபி பண்ணுறதுக்காக தான் கிச்சனுக்கு வந்தேன். அப்புறம் வந்து பார்த்தா மாம்பழம் கெட்டு போயிருந்துச்சு. இதுகளும் சதி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டேன். சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலை. ஸோ இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறமா பன்னீரில் ஸ்டிக்ஸு, கொஞ்சம் பச்சடி, அப்புறம் காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு தோசை, இவ்வளோ தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ஸ்டிக்ஸுக்கு எல்லாம் கோட் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்புறம் பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி பிரியாணியும் ரெடி. இங்கே எண்ணெய் சூடாயிட்டுருக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு.
அவ்வளோதான், பன்னீர் ஸ்டிக்ஸும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. டிஃபனுக்கு தோசைக்கு பீர்க்கங்காய் சட்னி தான் வந்துட்டு செய்ய போகிறேன். அதோட ரெசிபி பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். சரியா? ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் உளுத்த பருப்பு, இதில் ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு பூண்டு. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் ஒரு பாதி பீர்க்கங்காய் இந்த மாதிரி தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துட்டு வதக்கிப்போம். இப்போ பீர்க்கங்காய் கொஞ்சம் வதங்கணும் சுருளை. கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். நெக்ஸ்ட் இதில் ஒரு தக்காளி. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். சரியா? அப்படியே விட்டுருவோம். இப்போ வெங்காயம், தக்காளி, பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அரைச்சி எடுத்துட்டு தாளிச்சும் கொட்டிட்டேன். இதோட காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை விட காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா ஒரே ஒரு வரமிளகா தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க. சரியா? தாளிக்கும் போது மீன்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் வதக்கணும்ல, அந்த டைமில் சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுவே காரம் கரெக்டாக தான் இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இன்றைக்கி ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா கிர்னி பழம் ஜூஸ் தான். கிர்னி பழத்தோட கொஞ்சம் பால் சேர்த்து அடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.